ஆவியர் அருளும் விடுதலை. கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. 2 கொரிந்தியர் 3:17. முதலாம் நூற்றாண்டில் டெலிமாக்ஸ் என்ற பெயரில் ஒரு துறவி ஒருவர் இருந்தார். அவர் பெரும்பான்மையான நேரத்தை ஜெபிப்பதிலும் வேதம் வாசிப்பதிலும் தியானத்திலும் செலவழித்து வந்தார். அந்நாட்களில் செல்வ செழிப்பான ரோம் கோத் நாட்டோடு போரிட்டு வெற்றி பெற்று அவ்வெற்றியை அதன் மக்கள் ஆரவாரத்தோடு கொண்டாடினர். இந்நேரத்தில் கடவுள் டெலிமாக்ஸ் துறவியை ரோமுக்கு அனுப்பினார். துறவி அவர்கள் அந்த விழாவில் பங்கேற்று கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த நேரத்தில் வாட்போர் வீரர்கள் வந்து அரசனை வணங்கினர். சிறிது நேரத்தில் மரிக்கப் போகும் நாங்கள் உங்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றோம் என்று கூறினர். எப்படியெனில் வாட்போர் வீரர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு மரிப்பார்கள். இது அவர்களுக்கு பொழுதுபோக்கு விளையாட்டு. இதில் அரசர் மகிழ்வாராம். இதனை பார்த்து பொறுக்க முடியாத டெலிமாக்ஸ் துறவி தன்னால் இயன்ற மட்டும் சண்டை வேண்டாம், உயிர் முக்கியம் என கூறி பார்த்தார். எவரும் நிறுத்தவில்லை. அவர் ஆவியில் நிறைந்தவராய் கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிறுத்துங்கள் என்று மீண்டும் மீண்டும் சத்தம் போட்டுக்கொண்டே தடுக்க முயற்சித்தார். திடீரென ஒருவன் தன் வாளை எடுத்து டெலிமாக்ஸ் மீது சரமாரியாக வெட்டினான். அனைவரின் கவனமும் அசைவற்ற துறவியின் பக்கம் திரும்பியது. கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிறுத்துங்கள் என்ற அவரது கடைசி சத்தம் ஒவ்வொருவருடைய மனசாட்சியிலும் எதிரொலிக்க ஆரம்பித்தது. அதுவே அந்த அரங்கில் நடந்த கடைசி வாட்போர். ஆவியர் அருளும் விடுதலையினை அனைவரும் சொந்தமாக்கினர். இன்னும் கடவுளின் ஆவியர் நம் அனைவரது வாழ்விலும் விடுதலை தருகின்றவராக இருக்கின்றார். கடவுளின் ஆவியார் எங்கிருக்கின்றாரோ அங்கு விடுதலை உண்டு. கிறிஸ்துவை தன் வாழ்வில் மீட்பராக ஏற்றுக்கொண்டு வாழ்பவர்கள் விடுதலை தரும் பரிசுத்த ஆவியரின் குணாதிசயங்களை தங்கள் வாழ்வில் வெளிப்படுத்துபவர்கள். 2 கொரிந்தியர் 3:17. இன்று நாமும் பரிசுத்த குணங்களோடு வாழ்ந்து பரிசுத்த ஆவியார் அருளும் விடுதலையை அனுதினமும் வாழ்வில் அனுபவித்து மகிழ்வுடன் வாழ்வோம். ஜெபம். தூய சிந்தனை அருளும் கடவுளே, எங்கள் சொல் செயல் அனைத்திலும் உம்மை பிரதிபலிக்க எமக்கு அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். ஆவியர்.